நண்பா, ஸ்க்ரோல் பண்ணாதீங்க, நோட்டிஃபிகேஷன் செக் பண்ணாதீங்க. அடுத்த 5 நிமிடங்கள் என் குரலை மட்டும் கேளுங்கள். இப்போ ஒரு நிமிஷம் உங்கள் சேமிப்பு கணக்கை பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நிதி சுதந்திரம் ஏன் வரவில்லை தெரியுமா? ரகசியம் என்னவென்றால், உங்கள் கடின உழைப்பை அழிக்கும் ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரி இருக்கிறான். அவன் பெயர் பணவீக்கம் இல்ல, அவன் பெயர் EMI Trap. நீங்கள் நாள் முழுவதும் உழைக்கிறீர்கள், ஆனா உங்கள் சம்பளத்திலிருந்து ஒரு தண்ணீர் குழாய் போல பணம் கசிந்து கொண்டே இருக்கிறது. சின்ன சின்ன கடன்கள் சேர்ந்து மாத இறுதியில் பெரிய ராட்சசமா மாறிவிடுகிறது. போன், லேப்டாப், கிரெடிட் கார்டு ஒவ்வொன்றும் சின்ன தொகை போல தோன்றினாலும் ஒவ்வொரு மாதமும் 25,000 ரூபாய் வரை உங்கள் கையிலிருந்து வழிகிறது. Buy now pay later, zero cost EMI, இந்த ஃபேன்சி வார்த்தைகள் எல்லாம் ஒரு பாசி. நீங்கள் சம்பாதித்த பணம் சேமிப்புக்குச் செல்வதற்கு பதிலாக அதிக வட்டியுள்ள கடன்களுக்கே போய்விடுகிறது. முடிவு, ஒரு சின்ன அவசர நிலை வந்தாலும் சேமிப்பு பூஜ்யம். இது வங்கிக் கடனின் பிரச்சனை இல்ல நண்பா, இது சின்ன சின்ன கடன்களின் கூட்டு பிரச்சனைதான். உங்கள் சம்பளம் ஒரு கண்ணாடி குடம் மாதிரி. அதில் சிறிய துளைகள், அதுதான் இஎம்ஐகள். அந்த குடம் நிறைய முயன்றாலும் முழுமையா நிரம்பாது. சரி, இதற்கு தீர்வு என்ன? ஒரே ஒரு பழக்கம் போதும். 72 மணி நேர விதி. விதி என்னவென்றால், 1000 ரூபாய்க்கு மேல் எந்த ஒரு பொருளை வாங்க நினைத்தாலும் வாங்காமல் 72 மணி நேரம் காத்திருக்க வேண்டும். இது ஏன் வேலை செய்கிறது தெரியுமா? ஏனென்றால் 90% செலவுகள் மனக்கிளர்ச்சி முடிவுகள்தான். நம்ம மூளை ஒரு பொருளை பார்த்தவுடன் இப்போதே வேணும் என்று கத்தும். ஆனா 3 நாட்கள் காத்திருந்தால் அந்த உணர்ச்சி மங்கிவிடும். அப்ப பகுத்தறிவா சிந்திக்க முடியும். இது எனக்கு தேவையா? இஎம்ஐயா வேண்டுமா? இதை முதலீடு செய்தால் எவ்வளவு வளருமா? நீங்கள் 3000 ரூபாய் செலவை காத்துவிட்டீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அந்த பணத்தை வங்கிக் கணக்கில் வைக்காதீங்க. அது பணவீக்கத்தால் மெதுவாக கரையும். அதை எஸ்ஐபிகள் அல்லது உயர்ந்த வட்டி தரும் முதலீட்டில் போடுங்கள். அப்போதான் கூட்டுச் சேர்க்கை, அதாவது காம்பவுண்டிங் உங்கள் பக்கம் வேலை செய்யும். வாரன் பஃபெட் சொல்வார், "Compounding is the eighth wonder of the world." அதை புரிந்தவன் பணக்காரனாகிறான், புரியாதவன் கடனில் ஆழ்கிறான். பணக்காரராக ஆவது விதி அல்ல, அது ஒரு பழக்கம். உங்கள் நிதி சுதந்திரத்திற்கான சிற்பத்தை இரண்டு பழக்கங்களால் செதுக்குங்கள். ஒன்று, வருமானம் ஈட்டுங்கள். தினமும் 4 மணி நேரம் உயர்ந்த மதிப்புள்ள வேலையில் கவனம் செலுத்துங்கள். இரண்டு, பணத்தை காத்துக் கொள்ளுங்கள். 72 மணி நேர விதியை பின்பற்றுங்கள். உங்கள் சம்பளக் குழாயில் ஓட்டைகளை அடையுங்கள். இப்போ உங்களுக்கே கேள்வி டேஷ், இந்த 72 மணி நேர சவாலை நீங்கள் ஏற்கிறீர்களா? கீழே கமெண்ட் பகுதியில் "I am breaking the EMI trap" என்று பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இஎம்ஐ வலைகளிலிருந்து தப்பிக்கட்டும். நினைவில் கொள்ளுங்கள், கடினமாக மட்டும் உழைக்காதே, புத்திசாலித்தனமாக உழைத்து பணத்தை காக்கும் பழக்கத்தை உருவாக்கு.